Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான பொரி உருண்டை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
E T Action Family.
இப்போ இந்த பொரி உருண்டை செய்கிறதுக்கு வந்து பாருங்கள், நான் பத்து ரூபா பாக்கெட்டு பொரி தாங்க ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேன். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். இப்போ பாருங்கள், ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேங்க. அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். நீங்கள் நெய் வேணான்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு வந்து இப்போ ரெண்டு பாக்கெட் பொரி எடுத்துருக்குறோம். அதாவது இருபது ரூபா பொரி எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நான் நூறு கிராம் அளவுக்கு வந்து சீனி சேர்க்குறேங்க. அதாவது சர்க்கரை சேர்க்குறேன். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கிண்டிகிட்டே வருவோம். இது நல்லா கேரமெல்லாக வரணும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கரைஞ்சி நல்லா தண்ணியாக வந்துடும். அது வரைக்கும் கிளறி விடலாம். இப்போ வந்து நல்லா பாருங்கள், கேரமல் ஆயிடுச்சு, தண்ணி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சிடணுங்க. ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம எடுத்துருக்க பொரியை சேர்த்துக்கிறலாம். அது கூட இதுக்கு மேலே விட்டிங்கன்னா கருக ஆரம்பிச்சிரும். இது கரெக்டான இதுங்க. நல்லா மெல்ட் ஆகி தண்ணியாக வந்த பிறகு நம்ம வந்து பொரியை சேர்த்துக்கிறலாம். இப்போ பொரியை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு சுற்றி நல்லா கிளறிடலாம். இந்த சீனி பாகு வந்து எல்லா பக்கமும் பிடிக்கிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிறலாங்க. இது வந்து ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. கேட்டது உடனே செஞ்சு கொடுத்துடலாம். இது பிள்ளைகளுக்கு வெளியே வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம நெய் சேர்த்து செய்யலை வந்து ரொம்பவே நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் நெய் பிடிக்காட்டினா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டுறலாம். கிளறியாச்சு, நல்லா கிளறியாச்சு, எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கரண்டியில் வந்து இருக்கிறத சூட்டோடு எடுத்து விட்டுட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்து நம்ம அப்படியே பிடிச்சிடலாம் உருண்டை. பாருங்கள், கரண்டியில் இருக்கிறது ஈஸியாகவே வந்துடும். உடனே எடுத்துட்டா. நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா தான் அது வராது, பிடிச்சிக்கும் அப்படியே பொரி. இப்போ பாருங்கள், நான் லைட் சூடு இருக்குது, அதோடய நான் பிடிக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு நல்லாவே ஈஸியாகவே தாங்க வரும். நம்மளுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸு உருட்டிக்கிறலாம். இது வந்து ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. கேட்ட உடனே செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த பொரி உருண்டை ரெடி ஆயிரும். நம்ம சுத்தமாகவும் செஞ்சிடலாங்க வீட்டில் செய்யலை வந்து. இப்போ பாருங்கள், நம்ம நான் மீடியம் சைஸ் உருண்டையாக தாங்க போடுறேன். இப்போ பாருங்கள், ஒரு மூணு உருண்டை உங்களுக்காக பிடிச்சி காட்டுறேன். நல்லா பிடிக்கவும் ஈஸியாக தான் வரும். ரொம்பலாம் சூடு இருக்காதுங்க. நம்மளுக்கு சூடு ஆறிட்டாலும் பரவாயில்ல. இப்போ பாருங்கள், நம்ம சூடு ஆறிடுச்சு. அப்போ வந்து பாத்திரத்தில் வந்து நல்லா ஒட்டிக்கிச்சு வரல பாருங்கள். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணி நம்ம சிம்மில் வைக்கணுங்க. சிம்மில் வச்சுட்டு கரண்டியால் கிளறி விட்டோம்னா லைட்டாக கிளறினாலும் நல்லா வந்துடும், ஈஸியாக வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ மீதம் இருக்கிறதே உருண்டை பிடிச்சிடலாங்க. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிடலாங்க. இது ஒன்று கூட வேஸ்ட் ஆகாதுங்க, எல்லாமே உருட்டிடலாம்.
நீங்கள் பாருங்கள், எல்லாமே உருட்டிட்டேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான பொரி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். செஞ்சு நம்ம ஒரு வாரம் பத்து நாளைக்கு கூட பாக்ஸில் போட்டு வச்சுட்டோன்னா கெடாது, நல்லாயிருக்கும், சூப்பராகவே இருக்கும். நல்லா மொறு மொறுப்பும் போகாதுங்க, அப்படியே இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.